தென்காசி மாவட்டம் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமான குற்றாலம். இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாதியப்பட்ட குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் நிர்வாகத்தின் அலட்சிய போக்கின் காரணமாக நோய் பரவும் அபாயம். குற்றாலத்தில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மூன்று மாதங்கள் சீசன் காலம். நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள். ஆனால் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் எந்தவித அடிப்படை வசதிகளும் சுற்றுலா பயணிகளுக்கு செய்து கொடுப்பதற்கு முன்வரவில்லை. முக்கியமாக கழிப்பிட வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது. கழிப்பிடம் இருந்தும் பராமரிப்பதற்கு பலம் இல்லாமல் திருக்கோவில் நிர்வாகம் இருக்கிறதா? திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் உதவி ஆணையர் அவர்களும் அறங்காவலர் குழு தலைவர், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் அலுவலகத்தில் அருகில் உள்ள இடமே இப்படி இருக்கிறது என்றால் மற்ற பகுதிகள் எப்படி இருக்கும்? உடனடியாக திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் நிர்வாகம் இந்த அனைத்து குப்பைகளையும் அப்புறப்படுத்தி இலவச கழிப்பிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை. மேலும் திரு குற்றாலநாதர் கோவிலின் அதிகாரி அரசு வாகனத்தில் சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவது மற்றும் கடைகளுக்கு விடுவதில் குழப்பம், பல சீர்கேடுகள் இவரால் நடைபெறுகிறது என்று சமூக ஆர்வலர்கள் குறை கூறி வருகின்றனர்.
இந்த குற்றாலம் கோயில் நிர்வாக அதிகாரி பொறுப்பற்ற நிலையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். வருத்தம் அளிக்கிறது. திரு குற்றால நாதர் சுவாமி திருக்கோயில் அதிகாரி அவர்களே மற்றும் நம்முடைய தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்களே, தயவு கூர்ந்து இந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சாரல் விழா நடக்க இருக்கிறது குற்றாலத்தில். நாட்டு மக்களெல்லாம், அமைச்சர் பெருமக்களெல்லாம் எல்லாரும் இங்கே நீங்களும் வருகை தர இருக்கிறீர்கள். இந்த குற்றாலம் கோவில் நிர்வாகத்தை அறிவுரை சொல்லி இந்த பகுதியெல்லாம் தூய்மைப்படுத்தி செப்டி டேங்க் மூடி போட சொல்லி இந்த மாதிரி பொதுமக்கள் பயன்படுவதற்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கக்கூசிலே தண்ணீர் வசதி ஏற்படுத்தி தர நடவடிக்கை மாவட்ட ஆட்சியரும் குற்றாலம் கோயில் அதிகாரியும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றாலம் கோயில் அதிகாரிக்கு பொறுப்புடன் பணி ஆற்ற மனநிலை இல்லை என்றால் அவரை வேறு எங்காவது பணியிடம் மாற்றச் செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எம்கேஎன் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பேர் மா கணேசன், தென்காசி தாலுகா செயலாளர். நன்றி, வணக்கம்.